ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மட்டை தேங்காய் வழிபாடு எப்படி செய்கிறது, அது ஏன் செய்கிறது, எதுக்கு செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருக்கும் வந்து குலதெய்வம் என்று ஒன்று இருக்கும் இல்லையா? குலதெய்வம் தெரியாதவர்களும் இருப்பார்கள். ஆனால் அனைவருக்குமே வந்து இஷ்ட தெய்வம் என்ற ஒரு தெய்வம் இருக்கும். சதா சர்வ காலமும் நம்மளை அறியாமலே நம்மளுடைய வாயில இருந்து ஒரு தெய்வத்தின் பெயர் வந்து கொண்டே தான் இருக்கும். அந்த தெய்வம் தான் இஷ்ட தெய்வம். அந்த தெய்வத்தின் அருளை வந்து பெற்று நாம சொல்லக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், செல்லக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னால் இந்த இஷ்ட தெய்வத்தின் அருளை வந்து பெறுவதற்கு உதவுதுதான் இந்த மட்டை தேங்காய் வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சுப நிகழ்ச்சிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை விட்டு கிளம்பினாலும், அல்லது ஒரு வேலை நிமித்தமாக செல்வதாக இருந்தாலும், அல்லது வந்து தொழில் ரீதியாக வந்து ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தைக்கு வந்து செல்வதாக இருந்தாலும், அல்லது வந்து சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சாலும் அதற்காக நாம செல்றோம் அப்படின்னு சொன்னாலும், இப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில பல பல நல்ல விஷயங்கள் வந்து நடைபெறுவதற்காக நம்மளுடைய வீட்டை விட்டு வெளியே செல்வோம். அவ்வாறு செல்வதற்கு முன்பாக வீட்டு பூஜை அறையில வந்து விளக்கேற்றி குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்வோம். அப்படி குலதெய்வத்தை வழிபாடு செய்வதோடு நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் நாம வழிபாடு செய்யணும். அப்படி அந்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த மட்டை தேங்காய் வைத்து வழிபாடு செய்யுங்கள். இதற்கு வந்து ஒரு மட்டை தேங்காய் ஒன்று வேண்டும். அதை வந்து சுத்தம் செய்து அதற்கு வந்து ஒரே ஒரு இடத்துல மஞ்சளை வந்து வைத்து அதற்கு மேல் வந்து குங்குமத்தை வைத்து கொள்ளுங்கள். அதை உங்களுடைய இரண்டு கைகளையும் வந்து வைக்கணும். இப்பொழுது வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் பெயரை வந்து கூறி இஷ்ட தெய்வத்தின் மந்திரம் ஏதாவது தெரியும் என்றால் அந்த மந்திரத்தையும் கூறுங்கள். பிறகு வந்து என்ன காரியம் நீங்கள் வீட்டை விட்டு நீங்கள் எதை எதுக்காண்டி போறீங்களோ அந்த காரியம் வந்து அதை சொல்லிட்டு அந்த அதை வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி மனதார நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வந்து அந்த தேங்காவை வந்து இஷ்ட தெய்வத்தின் படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய பாத்திரத்தை வைத்து அதற்குள்ள வையுங்கள். பிறகு வந்து கைப்புற தீப தூப ஆராதனைகள் காட்டி வாசனம் நிறைந்த மலர்களை வந்து அந்த மட்டை தேங்காய்க்குள்ள சமர்ப்பணம் செய்துட்டு வீட்டை விட்டு கிளம்ப வேண்டும். அந்த வேலை முடிந்து வீட்டு வந்தவுடன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மட்டை தேங்காயை எடுத்து வந்து இஷ்ட தெய்வத்தின் கோவிலுக்கு சென்று சிதறு தேங்காய்களாக வந்து உடைத்துட்டு இப்படி எந்த காரியம் நீங்கள் வெற்றி அடையணும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ அதுக்கு வந்து நீங்க இந்த மட்டை தேங்காயை வைத்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா அந்த காரியம் வந்து விரைவிலேயே வந்து வெற்றி அடையும். இஷ்ட தெய்வத்தின் மூலமானதோடு இந்த முறையில வந்து மட்டை தேங்காயை வைத்து வழிபாடு செய்து விட்டோம்னு சொன்னால் நாம சொல்லக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் வந்து வெற்றி பெற்று பெறும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்றேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.